வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நீண்ட நாள் கழித்து நம்ம இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து நிரந்தர வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. குறைந்தபட்சம் ஆறு மாதம் முன்னாடி தான் நம்ம இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் அதற்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கு எந்த ஒரு எழுத்து தேர்வு எதுவுமே கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக மட்டும்தான் கேண்டிடேட் செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்புக்கு குறைந்தபட்சம் நீங்கள் எட்டாம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும், இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான், அழகாக விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த வேலைவாய்ப்புக்கு அந்த மாவட்டத்தினர் மட்டும்தான் விண்ணப்பிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. முப்பத்தெட்டு மாவட்டம் சேர்ந்த ஆண் பெண்கள் சொல்லி அனைவருமே இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த அறிவிப்பில் என்ன விதமான கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க, இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இல்லை ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் தந்தை, கணவர் அல்லது பாதுகாவலன் பேர் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் பிறந்த தேதி, வயது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கல்வி சான்றிதழ் நகலையும் இதோட அட்டாச் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் பாலினம் ஆனா பெண்ணாங்கிறத கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் நிரந்தர முகவரி, அதுக்கப்புறம் உங்கள் ஆதார் அட்டையோட பன்னெண்டு இலக்க எண் ப்ளஸ் அதோட ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் தொலைபேசி எண்ணை இதில் நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மின்னஞ்சல் முகவரி கேட்டிருக்காங்க, அதையும் டீட்டெயிலாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் மதம், உங்கள் ஜாதியோட உட்பிரிவு, அதோட ஜெராக்ஸும் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி குறைந்தபட்சம் நீங்கள் பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு இருந்தால் மட்டும் தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அப்படி இருந்துச்சுன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஏஜை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் கல்வி தகுதி அதிகபட்சமாக என்ன முடிச்சிங்களோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதோட ஜெராக்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணிக்கோங்க. இந்த கல்வி தகுதி போக உங்களுக்கு டைப்பிங், கம்ப்யூட்டர் அந்த மாதிரி ஸ்கில் இருந்துச்சுன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துக்கோங்க. இல்லைனா விட்டுறலாம், பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பதிவு பெற்ற அதிகாரியிடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நீங்கள் ஒரு நன்னடத்தை சான்று வாங்கணும். இது உங்கள் நியர்பை இருக்க ஸ்கூல்லையோ இல்லை ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை காலேஜ்லையோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நன்னடத்தை சான்று வாங்கி இதோட அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கடைசியாக படித்து முடிச்சிருப்பீங்க தெரியுமா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நன்னடத்தை சான்று ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்க. உங்கள் டிசியில் கூட வந்து பார்த்தீங்கன்னா குட்டுன்னு போட்டு கொடுத்துருப்பாங்க. இல்லை ஆல்ரெடி நீங்கள் பழசு வாங்கி வச்சிருப்பீங்க தெரியுமா, அந்த நன்னடத்தை ஜெராக்ஸும் இதோட நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் குற்றவியல் நடவடிக்கை இருந்து அதை நீங்கள் கிளியர் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட டீட்டெயில் கொடுத்துக்கோங்க. இல்லைனா இல்லை இல்லை இல்லைங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்ளை பண்ணுற வேலைவாய்ப்புக்கு முன் அனுபவம் எதுவும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை பற்றி டீட்டெயிலாக கொடுத்துட்டு அதோட ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணுங்கள். இல்லைனா விட்டுறலாம், பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்து சமய அறநிலைத்துறையில் உங்கள் சொந்தக்காரங்களோ உங்கள் குடும்பத்தினோ யாரோ வேலை பார்க்குறாங்களோ கேட்டிருப்பாங்க. இருந்தால் அந்த காலத்தை ஃபில் பண்ணுங்கள். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருங்க, பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர் எல்லாமே கொடுத்துட்டு கீழே இங்கே சிக்னேச்சர் பண்ணிடுங்க. இடம் நாலுங்கிறது கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணுச்சுலோ அவங்களா கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குறிப்பிட்டிருக்க மாதிரி நீங்கள் ஜெராக்ஸ் காப்பி அட்டாச் பண்ணிக்கோங்க.
அட்டாச் பண்ணிட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படியெல்லாம் அனுப்பணும்னு சொல்லி டீட்டெயிலாக இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்துட்டு இந்த அப்ளிகேஷன் நீங்கள் அனுப்ப வேண்டிய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இந்த அட்ரஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். இந்த அட்ரஸ் நோட் பண்ணி இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை அவங்க சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் அனுப்பிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பில் என்ன கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்கன்னா ஓட்டுநர் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கனரக வாகனம் ஓட்டும் உரிமை வச்சிருக்கணும். முதல் உரிமை முதல் உதவி செய்வங்க தெரியுமா, அதுக்கான சர்டிஃபிகேட் இருக்கணும். ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். நல்ல உடல் தகுதியில் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும் போதும், நீங்கள் இதுக்கு எலிஜிபிளாக விண்ணப்பிச்சுக்கலாம். விண்ணப்பிக்க லாஸ்ட் டேட்னு எடுத்துக்கிட்டால் நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே விண்ணப்பிச்சுக்கணும். இன்னும் குறைவான நாட்கள் தான் இருக்குது.